Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலியை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தேடப்பட்டு வந்த பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலியை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலியை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவரது வங்கிக் கணக்குகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலியை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பாஜகவினுடைய வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் பதவியில் இருந்த அஞ்சலை கைது செய்யப்பட்டிருக்கார். அதன் பின்னணி என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
கடந்த ஜூலை 5ஆம் தேதி தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்தே அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த ஒரு பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் கொலை செய்யப்பட்ட நாளன்றே 8 பேர் கைது செய்யப்பட்டனர். பொன்னை பாலு, அருள் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டனர். அதற்கு பின்பாக அவர்களிடம் நடத்திய விசாரணையின்படி மேலும் மூவர் கைது செய்யப்பட்டனர். 11 பேர்களில் திருவேங்கடம் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதை தொடர்ந்துதான் பணம் இவங்களுக்கு எப்படி வந்தது, வங்கி கணக்கு எப்படி வந்தது என்பது குறித்து விசாரிக்கும் போதுதான் திமுக கட்சியை சேர்ந்த சதீஷ் என்பவரும், அதே போல தமாகாவை சேர்ந்த ஹரிஹரன், அதிமுகவை சேர்ந்த பொற்கொடி ஆகிய மூவரையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்தே அஞ்சலை பெயர் இந்த கொலையில் அடிபட்டு வந்தாலும் உறுதியான தகவல் இல்லாத நிலையில் அவரை கைது செய்யவோ அல்லது தேடவோ போலீசார் முற்படவில்லை. இந்த பொற்கொடி, ஹரிஹரன், சதீஷ் ஆகிய மூவரையும் கைது செய்யப்பட்ட பின்புதான் இதில் பாஜகவின் முன்னாள் வடசென்னை மாவட்ட நிர்வாகியான அஞ்சலிக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அவரும் பணம் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பணம் என்பது அவர் மூலியமாக கைமாறியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்ததில்தான் கடந்த 2 நாட்களாக அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு ரெட்டேரி பகுதியில் வைத்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். அதாவது அங்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவர் பதுங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த தங்கியிருந்த வீட்டிலிருந்தும் அவர் இன்னும் சிறிது நேரத்தில் வெளியேற இந்த நிலையில்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை ரகசிய இடத்தில் வைத்து முக்கியமான அதிகாரிகள் பெண் போலீசார் துணையுடன் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணைக்கு பின்பாக இந்த கொலைக்கான பின்புலம் என்பது நிச்சயம் தெரிய வரும் என கூறப்படுகிறது. இந்த அஞ்சலை பொறுத்தவரை ஏற்கனவே அவரின் கணவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் தரப்பினருக்கும் ஏற்கனவே ஒரு பகை என்பது இருந்து வந்தது. இந்த நேரத்தில் தான் இந்த கொலை நடந்திருக்க பட்சத்தில் முதலாவதாக இந்த ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பலிக்கு பலியாகத்தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என கூறப்பட்டிருந்த நிலையில் அடுத்தடுத்து கைது ஆகக்கூடிய இவர்களை வைத்து பார்க்கும்பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிட்டுத்தான் இந்த கொலை வந்து அரங்கேறி இருப்பதாக தெரிகிறது. அதாவது அந்த கொலை நடந்த இடத்தில் கொலை நடக்காவிட்டால், அவர் தப்பித்திருந்தால் கூட அன்று அவர் வேறொரு பகுதியில் வைத்து கொல்லப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்து வைத்திருந்ததாக விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக போலீசார் கூறுகிறார்கள். அதாவது அவர் அங்கிருந்து அயனாவரம் அவரது வீட்டுக்கோ இல்லை வேறு எங்கேயோ செல்வதற்குள்ள அவர் எங்கெங்கே செல்வாரோ அந்த இடங்களில் எல்லாமே கூலிப்படையினரோ அதே போல ரவுடிகளும் அந்தந்த பகுதியில் நின்றிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் அஞ்சலியிடம் முழுமையான விசாரணை நடைபெற்று முடித்த பின்புதான் இதற்கு பின்புலமாக யார் யார் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். தற்போதைய நிலையில் 3 விதமாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதாவது முதலாவதாக சொல்லப்பட்ட ஆற்காடு சுரேஷ் கொலையா, கொலைக்கு பலிக்கு பலியா, அல்லது அரசியல் காரணங்களுக்காக, அல்லது ரவுடி சம்பந்தப்பட்ட அந்த வடசென்னை பகுதியை அந்த ரவுடி யார் என்பது, யார் பெரிய ரவுடி என்பதற்கான இது கொலையா, அல்லது ஆருத்ரா அந்த கோல்டு வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் இருந்ததற்காக இந்த கொலையா என்பது இன்று அஞ்சலையின் முழுமையான விசாரணைக்கு பிறகு தெரிய வரும். அதற்கடுத்து அடுத்தடுத்த கைதுகளும் இருக்கலாம் எனதான் போலீசார் தகவல் தெரிவிக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.